ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ்லேருந்து சில முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்படுபவர். திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகம். அடுத்த கேள்வி, புலன் என்னும் இலக்கிய வகை. புலன் என்னும் இலக்கிய வகை எது அப்படின்னா பள்ளு. அடுத்தது, பதினெட்டு உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. பதினெட்டு உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலம்பகம். அடுத்தது, பிரபந்தம் என்னும் சொல், பிரபந்தம் என்னும் வட சொல் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. இது வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்க கொஷின். முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, சிந்துப்பா. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.